ஹாய், இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி ரெண்டு விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, மல்லிகை முல்லை கொடியெல்லாம் எவ்வளோ வேகமாக ஏற்றுறது அப்படிங்கிறத பற்றியும், இன்னொன்று மல்லிகை கொடி ஏ ஏற்றுறப்போ என்ன விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கலாமா? இப்போ பார்த்துட்ருக்க இந்த மல்லி நித்திய மல்லி. இதுக்கு இன்னொரு நேமும் இருக்குது, சந்தன முல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா இதில் நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடத்துலையே நான் மூணு மல்லி கொடி ஏற்றிருக்கேன். ஒன்று நித்திய மல்லி, இன்னொன்று முல்லை எறும்பு. இந்த முல்லை எறும்புக்கு இன்னொரு பேர் இருக்குது, பச்சைக்காம்பு முல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த முல்லை. அப்புறம் வந்து மதுரை மல்லி கொடி. அப்படி மூணு மல்லியும் ஒரே இடத்துல ஏற்றிருக்கேன். இப்போ பார்க்குறது தான் முல்லை எறும்பு. அப்படி மூணு மல்லி கொடி ஏறி இருக்குது இந்த இடத்துல. நான் இந்த கொடி ஏற்றுறப்போ முல்லை அரும்பு அரும்பும் சரி நித்திய மல்லியும் சரி வேகமாக ஏறிடுச்சு. ஆனால் இந்த முல்லை கொடி இருக்கு இல்லையா, இந்த மதுரை மல்லி கொடி, அது ஏறுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துச்சு. அது காரணம் நான் பண்ண தப்பு தான். அது ஏன் அப்படின்னா, கொடி ஃபஸ்ட்டு ஏறும்போதே நம்ம ஒரே ஒரு பிரான்ச்சஸாக ஏற்றணும். ஒரே ஒரு ஒரே ஒரு கை ஒரு கயிறை கட்டி ஒரே ஒரு கிளையை மட்டும் அதில் சுற்றி மேலே ஏற்றணும். நான் என்ன பண்ணிட்டேன், ஃபர்ஸ்ட்லேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நான் வச்ச கொடி மதுரை மல்லி கொடி தான். அதை நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒவ்வொரு கிளைகளும் வரும்போது அதெல்லாம் சேர்த்து சேர்த்து ஏற்றிட்டே இருப்பேன். ஒவ்வொரு கிளைகளும் அப்படின்னா ஒரு ஒரு கிளை வந்துடுச்சு அப்படின்னா அது அந்த கயிற்று மேலே சுற்றி விடுவேன். அதுக்கப்புறம் வேறு என்னென்ன பிரான்ச்சஸ் வருதோ எல்லா கிளைகளையுமே அதில் சுற்றி சுற்றி மேலே சீக்கிரமாக ஏறட்டும் ஏறட்டும் அப்படின்ட்டு ஏற்றி ஏற்றி விட்டுட்டே இருந்தேன். ஆனால் அது வே ஏறுறதுக்கே ஒரு நாலு வருஷம் ஆயிருக்கு. ஏன்னா எல்லா கிளைகளையும் நான் சேர்த்து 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 ஏற்றி விட்டது தான் பெரிய தப்பு. அது அவ்வளோ டைம் எடுத்துருக்குது. அது காரணமே நான் எல்லா கொடிகளையும் சேர்த்து சேர்த்து கட் பண்ணி கட் கட் பண்ணாமல் மேலே ஏற்றுனது தான் காரணம். அது பண்ணவே பண்ணக்கூடாது. நம்ம ஒரு கொடி சீக்கிரமாக ஏறணும் அப்படின்னா அதை ஒரே கிளையை ஏற்றணும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இது இருவாச்சி மல்லி. நான் இந்த கொடி ஏற்றுறது மூணு மாதம் தான் ஆச்சு. மூணு மாதம் கீழே எடுத்து தரையில் எடுத்து வச்சு ஏற்றுறது தான். மூணு மாதத்துலேயே அது கையை தொழின்னு ஒரு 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 ஒன் வீக் ஆகின உடனே மேலே மாடி மேலே ஏறிடும். அந்த அளவுக்கு மேலே தொடுற ஹைட்டு வந்துடுச்சு. ஆனால் இந்த மற்ற மல்லியெல்லாம் ஏற்றுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துச்சு. ஏன்னா எனக்கு அப்போது ஐடியா இல்லை இது சீக்கிரமாக ஏற்றுறதுக்கு என்ன பண்ணணும். ஆனால் நித்திய மல்லியும் முல்லை எறும்பையும் சீக்கிரமாக ஏற்றிட்டேன். ஆனால் ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வச்ச அந்த மதுரை மல்லி கொடி ஏற்றுறது ரொம்ப டைம் எடுத்துச்சு. அதுக்கு காரணமே நான் பண்ண தப்பு தான். நீங்களும் அந்த தப்பு பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா, ஒரு கிளை ஒரு ஷார்ப்பான ஒரு கிளை வருது அப்படின்னா அந்த ஒரு கிளையுமே ஏற்றணும். இப்போ பார்த்துட்ருக்கிறது முல்லை எறும்பு நித்திய மல்லி தான். இது பார்க்குற நித்திய மல்லி பார்த்தீங்களா, ஒரே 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 கிளையாக மேலே ஏறி இருக்குது பார்த்தீங்களா. மேலே போன அப்புறம் தான் அதை கட் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் நிறைய பிரான்ச்சஸாக போச்சு. இது நித்திய மல்லி. அப்புறம் பக்கத்தில் நிற்கிறது முல்லை எறும்பு. முல்லை எறும்பும் அப்படி தான் ஒரே கிளையாக தான் மேலே போச்சுது. ஒரே மற்ற எல்லா கிளைகளையும் நான் ஒடிச்சு விட்டுருவேன். கீழே நிற்கிறதெல்லாம் அதோட கிளைகள் தான். அது பக்கத்துலேருந்து எந்த பிரான்ச்சஸ் வந்தாலும் நான் ஒடிச்சு ஒடிச்சு விட்டுருவேன். மற்ற கிளைகளெல்லாம் ஒடிச்சு விட்டுட்டு ஒரே ஒரு கிளையை மட்டும் தான் மேலே ஏற்றினேன். அதுவும் வேகமாக ஏறிடுச்சு. நீங்களும் இதை தான் பண்ணணும். ஒரே ஒரு கிளையை மட்டும் மேலே ஏற்றணும். அது பக்கத்தில் எந்த கிளை வந்தாலும் அதெல்லாம் ஒடிச்சு ஒடிச்சு விட்டுறணும். அப்போ தான் இது வேகமாக ஏறும்.
சரியா? அப்புறமா இது வே மேலே ஏற்றிட்டு இருக்கும்போதே அதில் பக்கத்தில் கிளை வரதாக இருக்கட்டும், பூ வரதாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நீங்கள் ஒடிச்சு விட்றணும். இதுதான் நீங்கள் பார்த்தா இருவாச்சி மல்லி. த்ரீ மந்த் தான் ஆகுது, அது மேலே மேலே மாடியை தொடுற அளவுக்கு போயிடுச்சு. இதுக்கு காரணமே இது நான் வந்து கீழே வச்சிட்ட உடனே ஒரு நாலஞ்சு பிரான்ச்சஸ் இருந்துச்சு. இதில் எல்லா பிரான்ச்சஸ்லேயுமே சின்ன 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 கிளைகள் வந்துகிட்டே இருந்துச்சு. நான் என்ன பண்ணுவேன், தினமும் காலையில் போய் டைம் கிடைக்கிறப்போ அந்த கிளைகள் வர கிளைகள் எல்லாம் இந்த இந்த வருது இல்லையா, இந்த மாதிரி கிளைகள் எல்லாம் ஒடிச்சு ஒடிச்சு கையாலே ஒடிச்சு ஒடிச்சு விட்டுருவேன். இதை வளர விடவே மாட்டேன். இதில் வந்து வர கிளைகளெல்லாம் ஒடிச்சு ஒடிச்சு விட்டுருவேன். இந்த கிளைகள் எப் இப்போவும் அப்படி தான் பண்ணி தினமுமே அதை அதுலேருந்து வர கிளைகளெல்லாம் ஒடிச்சு விட்டுருவோம். அப்போ தான் மேலே ஏறுறது சீக்கிரமாக ஏறும். ஒரே கிளையாக மேலே ஏற்றுற கிளை வந்து சீக்கிரமாக ஏறணும் அப்படின்னா பக்கத்தில் வர கிளைகளெல்லாம் ஒடிச்சு விட்டுறணும். இல்லை அப்படின்னா இந்த கிளைகள் வளர விட்டோம் அப்படின்னா மேலே போகிற கிளை வந்து ரொம்ப டைம் எடுக்கும் ஏறுறதுக்கு, வேகமாக ஏறாது. அதனால் இந்த கிளைகளெல்லாம் நான் தினமும் போய் ஒடிச்சு ஒடிச்சு விட்ருவேன். இந்த பிரான்ச்சஸில் எல்லாமே கொடியாக கொடியாக ஏறுற மாதிரி பெரிய பெரிய கிளைகள் வந்துச்சுன்னா ஏற்றலை. இதுலேருந்து வந்த ஒரே ஒரு கிளையை மட்டும்தான் எடுத்து மேலே ஒரு கயித்தை கட்டி மேலே ஏற்றிருக்கேன். பார்த்தாலே தெரியும், இந்த ஒரே ஒரு இதுலேருந்து வந்த கிளை தான் மேலே போயிட்டுருக்குது. இந்த ஒரே ஒரு பிரான்ச்சஸ் மட்டும் மேலே ஏறி மேலே மாடி தொடுற அளவுக்கு போயிருக்கு. அதுதான் இப்போ பார்த்துருக்கிறது மங்களூர் மல்லி. இதுவும் வச்சு ஒரு ஒன் டூ மந்த் தான் ஆகுது. வச்ச உடனே இல்லைன்னு ஒரு சின்ன ஒரு கிளை வந்தது. அந்த கிளையை தான் இப்போ மேலே ஏற்றி ரொம்ப ஹைட்டாக போயிடுச்சு. அது சீக்கிரமாகவே மேலே ஏறிடுன்னு பார்த்தா சடனாட்டு ஒரு மொட்டு வந்துடுச்சு. பூ ப பூ வந்திருக்கு பாருங்கள் அதில். ஆனால் இந்த பூ நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு விரியும். விரிஞ்ச உடனே இது ஒரு டூ டேஸ் கழி இல்லை த்ரீ டேஸ் கழித்து இது அப்படியே கொட்டி போயிடும். அதுக்கப்புறமா அது பக்கத்துலேருந்தே வேறு கிளை வரும். கிளை வந்து அதுலேருந்தே மேலே ஏறிடும். ஆனால் கீழே இருந்து ஏதாச்சும் கிளை வந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் கட் பண்ணி விட்டுறணும். அப்புறம் அப்போ தான் மேலே போகிற கிளைகள்லேருந்தே கிளை வேறு புது புது தளிர் வந்து மேலே போய்கிட்டே இருக்கும். நீங்களும் இதே ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் மா மல்லிகை கொடி வேகமாக ஏற்ற முடியும். எப்போவுமே சைடு கிளைகளை சேர்த்து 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 கட்டி ஏற்றவே கூடாது. ஒரே கிளையை ஏற்ற விட்டால் சீக்கிரமாக போய் ஏற்றிடலாம். மல்லிகை கொடி சீக்கிரமாக ஏறணும் அப்படின்னா இப்படி ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.